ஓகேவா? ஆமாம், எங்கள் அக்கா. அந்த பக்கத்து வீட்டு ஆண்டி பேர் மறந்து போச்சு, கொஞ்சம் என்னன்னு சொல்லுங்க. பக்கத்து வீட்டு ஆண்டி பேர்லாம் சொல்ல முடியாது. ஸ்டாண்டு வேற இல்லை, கையில் பிடிச்சிட்டு இருக்கதா இருக்குது ஃபோனை. கேட்குதா பேசுகிறது? மறந்து போச்சு, எனக்கும் மறந்து போச்சு, அவங்க பேர் தெரியலை.
எங்கங்க யாரும் லைக்கை போடலை, லைக்கை போடுங்க. காலையில் பஸ்ஸில் வரும்போது லைவ் போட்டிருந்தேன். காலையில் லைவ் போட்டிருந்தேன் பஸ்ஸில் வரும்போது. லட்சுமி சிஸ்டர் இருக்காங்கல்ல, அவங்க எங்கே போகிறீங்கன்னு கேட்டாங்க. அப்போ சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ இவங்கெல்லாம் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். லண்டன் போகிறீங்களா? Okay okay. ஒரு மாதம் ஆகுமா? ஹாய் அக்கா வணக்கம். சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். லண்டனில் தான் எனக்கு கல்யாணம், சரியா? நீங்களும் வாங்க. லண்டன்லையா? பொண்ணெல்லாம் பார்த்துட்டிங்களா? எல்லாரும் லைக் பண்ணுங்க முதல்ல. யாருமே லைக்கை போடலை. பொண்ணு ரெடினா சொல்லுங்க, வந்துடுறோம் கல்யாணத்துக்கு. நீங்கள் ஏன் ரொம்ப சோகமாக இருக்கீங்க? சோகம் தாங்க இருக்கும். முதலைக்கெல்லாம் லைக் பண்ண முடியாதா? முதலைக்கா? புரியலையே. முதலைக்கெல்லாம் லைக் பண்ண முடியாது. முதல் லைக் இது என்ன? அது கொஸ்டின் புரியவே இல்லை. முதல்ல லைக் பண்ணு.
பதிலே வரல. என்ன நடராஜன் பதில் வரணும் உங்களுக்கு?
அப்புறம் ஏந்தியா? என்ன தூக்கம் வரல.
தமிழில் எழுதி அதை நீங்கள் தமிழில் படித்து அதை நான் தமிழில் சொல்லி அதுக்கு தமிழில்
நான் போ எனக்கு தூக்கம் வரல. இருமல் வேற வந்துச்சு. தெரியல, அதான் அந்த காசு பார்த்தா காசு இல்லை.
புரியல.
வாங்கி.
ஹாய் சேதுக்கண்ணா, என்ன பாவம் மண்டையில் கையை வச்சுக்கிட்டு கமெண்ட்டை அடி வெளுத்து போடுவேன். சேது அடி கிடைக்கும். சாப்பிட்டியா? யாருங்க சாப்பிட்டியான்னு வந்து கேட்குறீங்க? சாப்பிட்டீங்களா அப்படி கேளுங்க, பதில் வரும். சாப்பிட்டியா அப்படின்னா பதில் வராது. சேது இன்னைக்கு வேலை இல்லையே, அம்மா லைவுக்கு வந்தாச்சு. அச்சோ, இல்லைன்னா பதில் வராதுன்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்ன? என்ன டெய்லர் அம்மா, இன்னைக்கு ஒரு துணியை எடுத்து ஒரு மணி நேரம் கிழிச்சு கிழிச்சு தச்சிங்களா? இல்லை சேதுக்கண்ணா, நான் துணியே தைக்கல இன்னைக்கு. சாப்பிட்டியா? பதில் யாருக்கு வேணும்? ஹாய் குமார் அண்ணா, வாங்க, வணக்கம். லைக் டன் தங்கம். லைக் அண்ணா, thank you அண்ணா. சாப்பிடலாம். ஏன் சாப்பிடல? போடா லூசு.
நான் சாப்பிட்டேங்க அண்ணா. கோகிமா வணக்கம். வணக்கம் வணக்கம் அண்ணா. வணக்கம் அண்ணா. குமார் அண்ணா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நீ சாப்பிட்டாச்சா அண்ணா? நான் சாப்பிட்டேன். நான் வந்து சாம்பார், பீட்ரூட் பொரியல், தயிர் சாதம், ரசம், அப்பளம் எல்லாம் சாப்பிட்டேன். ஆமாங்க, என் பேர் கோகிலா. குடுங்க. குமார் அண்ணா கோகி அம்மாவுக்கு மட்டும் சிவப்பு கலர்ல பொம்மை தரீங்க, எனக்கு ஒரு பச்சை கலர்ல பொம்மை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேது கண்ணா உங்களுக்கு ஆர்ட். ஹாய், வணக்கம் வணக்கம். முதல்ல ஒரு இஞ்சி டீயை போட்டு குடிங்க. உங்களுக்கு தலைவலி இருக்கு போல. நல்லா ஒரு டீயை குடிச்சு அப்புறமா வாங்க. ஆமாம், கேட்ட உடனே 10 பொம்மை வந்து பொம்மை கடை வச்சிருக்காருண்ணா. ஆமாம், Fifth like. Thank you thank you Senthilkumar brother. ஆமாம்.
சுமதி, காப்பி இருக்கா? காப்பி இருக்கா? காப்பி பொடி. எனக்கு காப்பி கொஞ்சம் கொடுங்க.
உங்களுக்கு காப்பி வேணுமா?
தலை வலிக்குது ரொம்ப. அப்பா வந்த பின்னாடி எதையோ ஃபோனை சார்ஜ் போட்டார். ஃபோன் சார்ஜ் போட்டு வெளியில போய் நிற்கிறார். சிங்கம் வந்துச்சு போச்சு. தூங்கி எழுந்துச்சு வந்து ஃபோனை சார்ஜ் போட்டு வெளியில போயிருக்கார். நான் கூட திங்கிறதுக்கு ஸ்நாக்ஸ் உங்களுக்கு தெரியாம எடுத்துட்டு போறாருன்னு நினைச்சேன். ஆமா, எனக்கு தெரியாம எடுத்துட்டு போறாரு. சிங்கமா எங்க? அப்பாவை சொல்றாங்க சிங்கம்ட்டு. வெளியில காட்டுறேன், காஞ்சிபுரத்துல வெளியில. சரி, முதல்ல டீயை குடிங்க, அப்புறமா வரேன். பாய். ஓகே, பாய். பார்த்தீங்களா, அங்கே தான் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கு. பாதாள சாக்கடைக்கு நோண்டி போட்டு வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க ஜெனிப்பா, முருங்கைக்காய் அப்பாடி எவ்வளோ முருங்கைக்காய் இருக்குன்னு.
அப்படியே கீரா சித்திரை மாதிரியே அப்படியே சுதந்திரத்துக்கு போராடுவாங்க. தியாகி ரொம்ப பேசுனா உங்க மூஞ்சி வீங்கி அப்படின்னு வசனம் பேசுவாங்கம்மா. கேட்போம். இருக்கு முருங்கைக்காய் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக காய் இருக்கு. செம வெயில். ஏன் அங்கே போய் நிற்கிறீங்க?
சுமதி, சுமதி,
கீரா மாதிரி வசனம் பேச சொன்னால் முருங்கைக்காய் எவ்வளோ இருக்குன்னு அவரைக்காய் கிலோ வெண்டைக்காய் கிலோ கணக்கில் சொல்லிட்டு இருக்கீங்க. 3 கிலோ 10 ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஒன்று முருங்கைக்காய் நிறைய இருக்குன்னு சொன்னேன்.
என்ன சிக்கா?
அவர் வெளியில போய் நின்று பார்த்துட்டு இருக்காரு.
யாரு? என்ன?
Hi sister.
அந்த இது எடுத்து எது வச்சுட்டானா? காலேஜ் உக்கா.
மாலை வணக்கம் சிஸ்டர். டீ குடிச்சிட்டிங்களா சிஸ்டர்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? அம்மா முகம் காட்டுங்க. இதோ இருக்கேன் கண்ணா, இங்கே தான் இருக்கேன்.
அப்பாடியோ, தூக்கமா வரல எனக்கு.
லைக் சிஸ்டர். அம்மா நான் உங்களை கோச்சிக்கிட்டேன். நேற்று லைவை கட் பண்ணிட்டு சாப்பிட போயிட்டீங்க.
ஆ?
இருங்க. சரி சரி, நான் சாப்பிட போயிட்டேன்.
இதா தண்ணியா?
என்ன என்ன மோட்டையா?
மோட்டர் இல்ல. எத்தனை எவ்வளோ நேரம் வச்சிருக்க சுமதி?
Okay, bye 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 bye.
இங்கே சாப்பிட போனது கூட தெரியாமல் வேர்வை சிந்தி கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். தண்ணி தொட்டியில் போய் பாருங்கள், என்னோட வேர்வை தான் ஃபுல்லாக. சரி, ஓகே, பாய்.